ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப முக்கியமாக நம்ம சமீப காலத்தில் பார்த்தது வந்து ஒரு ஐம்பது வருஷமாக ஒரு தம்பதிகள் வந்து சேர்ந்து வாழ்ந்து அதில் அந்த மனைவி வந்து இறந்துடுறாங்க. ஸோ அந்த கணவர் எப்படி அவர் தன்னோட வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படிங்கிறத நினைக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம ஒரு பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு இளம் வயது, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் வாழ்க்கையை சேர்ந்து இருந்து ஒரு you know ஒரு நாற்பது வயசுல தன்னோட கணவரை வந்து இழக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெண்மணி அவங்க எப்படி அவங்களோட வாழ்க்கையை கொண்டு போறாங்க அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முக்கியமாக ஒருத்த ஒரு ரொம்ப நெருங்கினவரை நம்ம வந்து இழக்கிறோம் அப்படிங்கிறம்போது மனசு வந்து ரொம்ப அலைப்பாயும், எல்லாருக்குமே அதுதான் ஆகும், ரைட்டா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுனா அந்த கிரீஃப், அந்த மன அழுத்தத்தை நம்ம வந்து அக்னாலேஜ் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து ஐயோ நேத்திக்கு நல்லா தானே இருந்தாங்க, இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசினாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த இழப்பை வந்து அவங்க ஏற்றுக்கிறதுக்கே நிறைய டைம் எடுத்துப்பாங்க. இது தவறு கிடையாது, ஏன்னா எல்லாருக்குமே அது சடனாக நடக்கிற மாதிரி ஒரு விஷயமா தான் இருக்கும், ரைட்டா இல்லைங்களா? ஸோ இவ்வளோ நாள் அவங்க கடந்து வந்தம்போது நம்ம வந்து சடனாக இழக்கும் போது அவங்களுக்கு அந்த ஒத்துக்கிறதே அவங்களுக்கு நிறைய டைம் எடுக்கும். இது ரொம்ப முக்கியம், நம்ம அவங்க அக்னாலேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, அவங்களுக்குன்னு ஒரு சொந்தக்காரங்க இருப்பாங்க, பசங்க இருக்கலாம், you know அம்மா அப்பா இருக்கலாம். ஸோ யார் இருந்தாலும் ரொம்ப close family members, sisters, brothers யார் வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இவங்களோட மனநிலையை கொஞ்சம் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். ஏன் அப்படிங்கிறதுனா ஒரு நேரத்தில் அவங்க வந்து நினச்சி நினச்சி, அதாவது பின்காலத்தில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது நினச்சி நினச்சி அவங்க வந்து அழுதுட்டு இருக்கலாம். இல்லை சமீப காலத்தில் அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து முழுமைத்தனமாக அவங்க வந்து அடையணும்னு நினச்சிருக்கலாம். கனவுகள் இருக்கும், அந்த கனவுகளை அடையாத முடியாத ஒரு நிலைமை இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த சப்போர்ட் சிஸ்டம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க மைண்டில், அவங்களுக்கு வந்து தெளிவுத்தனமே இருக்காமல் இருக்கும். அடுத்தது அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ஆஃப் இமோஷன்ஸ் அப்படிங்கிறது நம்ம சொல்வோம். மனசு வந்து எப்போதுமே வந்து அதை நினைச்சே அழுதுகிட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. சில நேரத்தில் அவங்க நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்கும், நார்மலாக பேசுகிற மாதிரி இருக்கும், சரியா தானே சாப்பிட்றாங்க, சரியா தூங்குறாங்க, சரி அவங்க நார்மலாக எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மனசுக்குள்ளே அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் அவங்க பக்கத்தில் போய் அவங்கள வந்து you know அவங்கள பேச விட்டு நம்ம கொஞ்சம் காது கொடுத்து நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கேட்கும்போது அவங்க வந்து அவங்களோட பழைய You know அவங்களுடைய நினைவுகள் அதை வந்து வந்து ஷேர் பண்ணுவாங்க. அந்த ஷேர் பண்ணும்போது அவங்க நம்மள்ட்டேருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறதுனா நம்ம காது கொடுத்து நல்லா கேட்கணுங்கிறது மட்டும்தான். நிறைய வாட்டி நம்ம வந்து ஆலோசனை அந்த நேரத்தில் சொல்லறதுக்கு நம்ம அப்படியே நாக்கு வந்து ரொம்ப துடிக்கும் நம்மளுக்கு. ஆனால் அது வந்து ஆலோசனை சொல்கிற நேரம் கிடையாது, அவங்க சொல்கிறத நம்ம காது கொடுத்து கேட்குற நேரம் அது. அடுத்தது யூஸ்வலாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறதுனா நிறைய வந்து பொறுப்புகள் இருக்கும் வாழ்க்கையில். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் அப்படிங்கிறதுனா சப்போஸ் அந்த கணவர் வந்து கொஞ்சம் முதியோராக வந்து இறக்குறாங்க அப்படிங்கிறதுனா நம்ம நிறைய இந்த சர்டிஃபிகேஷன், லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் டெத் சர்டிஃபிகேட்டு, சடங்குகள், இதெல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் ஒரு வந்து தொகையாக நம்மளுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த சப்போர்ட் சிஸ்டம், நம்மளோட பிரதர் சிஸ்டர், இந்த மாதிரி நிறைய சப்போர்ட் சிஸ்டம் வந்து நம்மளை கூடி நம்மளுக்கு அந்த ஜேர்னியில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அண்ட் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு அவங்க தலைமை எடுத்து இது நீ இப்படி பண்ணு, அது அப்படி பண்ணு அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நம்மளுக்கு ஒரு தெளிவுத்தனம் இருக்காது. ஸோ அவங்கள மாதிரி ஒரு நல்ல மனிதர்களை நம்ம வந்து சம்பாதிச்சு வச்சிருந்தோம் அப்படிங்கிறதுனா அவங்களோட ஆலோசனையை அந்த நேரத்தில் நம்ம கேட்டுக்கலாம். ஏன் அப்படிங்கிறதுனா இந்த லீகல் ப்ரொசீஜர்ஸும் ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்தது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் அப்படிங்கிறதுனா நம்மளுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கும். சின்ன பசங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனா அவங்கள கரை சேர்த்தணும். நம்ம எப்போதுமே நம்மளை பற்றியே நம்மளோட சோகத்தை பற்றியே நினச்சிட்டு இருந்தோம்னா நம்மளோட வாழ்க்கையை கொண்டு போக முடியாது. முக்கியமாக ஒரு இளம் வயதில் நம்ம வந்து கணவரை இறக்கணும், இல்லை ஒரு you know middle ஏஜில் நம்ம வந்து கணவரை இறக்குறோம் அப்படிங்கிறதுனா பசங்க இருப்பாங்க, அவங்களோட படிப்பு இருக்கும், அவங்களுக்கு கல்யாணம்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பொறுப்புகளும் இருக்கிறதுனால அது லேடியாட்டும் ஜென்டாட்டும் யாராக இருந்தாலும் அவங்க அந்த பொறுப்பை வந்து முழுமைத்தனமாக அதை எடுத்து அதை வந்து நடைபெறக்கிறதுக்கு அவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது இது எல்லாமே சரி நம்ம ஒரு ஃபேமிலிக்குள்ளேயே நம்ம பண்ணுற மாதிரி இருக்கலாம். சில இடத்துல அந்த இமோஷன்ஸ் வந்து ரொம்ப ஹை அண்ட் ரொம்ப லோவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய இடத்துல மன அழுத்தத்தினால சூசைடல் டெண்டன்சியும் இருக்கும். சரி அவர் தான் போயிட்டாரே, நான் மாத்திரம் வாழுது என்ன யூஸு, நானுமே போயிடுறேன் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அந்த குழந்தைங்களை பற்றி கூட நினைக்காம அவங்கள பற்றி மாத்திரம் நினச்சி அவங்களும் அந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பீப்புளுக்கு கண்டிப்பாக ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப்பு, ப்ரொஃபஷ்னல் அசிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப தேவை. ஸோ நம்ம வந்து ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் அப்படிங்கிறது போகும்போது அவங்களுக்கு நம்ம கேஸை முழுக்க நம்ம வந்து சொல்லிட்டு நம்மளோட ஹெல்த் ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஹெல்த்தில் ஏதாவது சேலஞ்ச் இருக்கா, இல்லை நம்மளோட ஃபைனான்ஸை பற்றினையும் நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து அவங்களுக்கு அதை எடுத்து சொல்லும் போது அப்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தெளிவுத்தனம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இன்னைக்கு காலகட்டத்தில் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக எல்லாருமே படிச்சிருக்காங்க. ஆனால் வந்து நம்மளோட சொசைட்டியில் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் மட்டும்தான் வேலை செய்கிறாங்க. மேபி விமென் வந்து வேலை செய்யாமல் இருக்கலாம், இல்லை படிச்சிருக்கலாம் ஆனால் வேலை செய்யறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கலாம், இல்லை அவங்க வேலை செஞ்சுட்டு அவங்களுக்காக பெரிய லெவலுக்கு அவங்க வந்து ஒரு தொகையாக வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு கைடன்ஸ் ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ நம்ம வந்து இந்த க்ரீஃபை நம்ம அக்னாலேஜ் பண்ணிட்டோம், நாலா பக்கமும் அவங்களுக்கு வந்து உதவி கொடுத்துட்டோம். அதுவும் தாண்டி அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நாள் க்ரீஃபுங்கிறது கிடையாது. ஏன்னா இது காலப்போக்கில் தான் இந்த வந்து மன அழுத்தம் வந்து கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு one year to five years நம்ம வந்து அவங்களுடைய கூட இருந்து அவங்க தன்னோட காலில் இருக்கிற அளவுக்கு அவங்கள சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். யூஸ்வலாக இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே இந்த மாதிரி கணவரையோ இல்லை த மனைவியோ இழந்திருக்காங்க அப்படிங்கிறதுனா நீங்களே புரிஞ்சுக்கலாம். அவங்களோட வயதே நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு மெடிக்கல் அசிஸ்டன்ஸும் தேவையாக இருக்கலாம். பேபி மருந்து வாங்கிறதுக்கு, இல்லை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரத்துக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், மேபி காய்கறி வாங்கிறதுக்கு, இல்லை ஒரு பேங்க்குக்காக போயிட்டு வரத்துக்கு, இந்த மாதிரி பேசிக் நெசசிட்டிஸ் கூட அவங்களுக்கு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப்போ சப்போர்ட்டோ தேவை இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் அவங்களோட சப்போர்ட் சிஸ்டம், அதாவது அவங்களோட பெண் குழந்தை இருந்தால், இல்லை ஆண் மகன் இருந்தால், இல்லை அவங்களோட நேபர்ஸ், இவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்கள ஹெல்ப் பண்ணினோம்னா நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்படி நம்ம செய்ய செய்ய அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக, இது கண்டிப்பாக இழப்பு வந்து எல்லாருக்குமே பெரிய இழப்பாக தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையோட தருணத்தை நீங்கள் பார்க்கும்போது நம்ம ஜன்மமும் மரணமும் அது ஒரு சைக்கிள் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து இந்த சைக்கிள் அவங்க புரிய வச்சு அடுத்த லைஃப்பை நம்ம வந்து நம்மளோட லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு ஒரு அசிஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இல்லை ஆலோசனைகள் இந்த பதிவில் இருக்குது அப்படிங்கிறதுனா நீங்களும் கமெண்ட் பண்ணலாம், இல்லை உங்களோட கேள்விகளை எங்களுக்கு அனுப்பலாம். இது வந்து எங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு நிறைய விஷயங்களை எடுத்துக்கொண்டு சேர்க்கறதுக்குல. ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Poongaatru.
இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.